Dravida Munnetra கழகத்தினுடைய செய்தி தொடர்பாளர் திரு மதிவாணன் அவர்கள், உங்களுடைய கருத்து சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள் ஒரு கூட்டணியாக 2017 உருவாகிய அந்த இறுதியில் உருவாகிய ஒரு கூட்டணி, அதற்கு பிறகு இன்று வரை திமுக கூட்டணி வந்து அச்சு குலையாமல் இருக்குது. இது வந்து எனக்கு தெரிய இந்திய வரலாற்றில் எந்த விதமான சலசலப்புமே இல்லாமல் 8 ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு கூட்டணி, அதுவும் பல்வேறு கட்சிகள் கொண்ட ஒரு கூட்டணி வந்து இருக்கிறதுங்கிறது இங்கே தான் தமிழ்நாட்டில். இப்படியான சூழலில் எதிர்த்தரப்பில் இருக்கக்கூடிய பார்த்திங்கன்னா ஒரு ஆளுங்கட்சியாக இருந்த 2017 அதிமுக இருந்தது, பாஜகவுடன் வந்து ரொம்ப நெருக்கிய தொடர்பில் இருந்தது. அதுக்கு பிறகு 19 கூட்டணி, 2021 கூட்டணியாக இருந்தாங்க, அப்புறம் 24 பிரிஞ்சாங்க, இப்போ மீண்டும் வந்து கூட்டணியாக வச்சுருக்காங்க. இப்படி ஒரு சூழல் இருக்குது, நிலவுது. இந்த அதிமுக தரப்பில் இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகளுக்கு என்ன காரணம்? எடப்பாடியை நம்பாமல் கூட்டணி கட்சிகள், இப்போ குறிப்பாக தேமுதிகவாக இருக்கட்டும், பாமகவாக இருக்கட்டும், மற்ற ஒவ்வொரு கட்சியும் வந்து வெளியேறி போயிட்டே தான் இருக்காங்க. அவங்களுடைய நிலைப்பாடை வந்து வெளிப்படையாக சொல்லாமல் தான் இருக்காங்க. இப்படியான நிலைமைக்கு யார் காரணம்? இதனுடைய இது எப்படி இருக்கும்னு பார்க்குறீங்க?
இல்லை, பொதுவாகவே ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் ஆரம்பித்த மாதிரியே 2017 மக்கள் நலன் சார்ந்து உருவாக்கப்பட்ட கூட்டணி. மக்கள் நலன் சார்ந்துன்னா எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாரு, தேர்தல் வேறு, கூட்டணி வேறு, கொள்கை வேறுன்னு சொல்கிறார். ஆனால் திமுக கூட்டணியில் பார்த்தீங்கன்னா கொள்கை, தேர்தல் எல்லாமே ஒன்று தான். இங்கே யாரும் வந்து தேர்தலுக்காக நாங்கள் கூட்டணி வச்சோன்னு யாரும் சொல்லலை. நிதர்சனமாக பார்த்தா 2017 காவேரி பிரச்சனைக்காக உருவாக்கப்பட்ட கூட்டணி தான் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி. இந்த மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி உருவானதுல இருந்து தொடர்ச்சியாக 14 வெற்றியை மக்கள் பரிசாக கொடுத்துருக்காங்க. அதில் குறிப்பிட்டு சில விஷயங்கள் நம்ம பார்க்கணும்னா, வாக்களிக்கும் போது வாக்காளர் எப்படி யோசிப்பாங்கன்னா, தலைமைக்காக தான் ஓட்டு போடுவாங்க. பெரியவங்க சொன்ன மாதிரி தலைவர் கலைஞருக்காக, அண்ணாவுக்காக அப்படி ஓட்டு போட்ட மக்கள் இப்போ தளபதிக்காக ஓட்டு போடுறாங்க. ஏன்னா அவருடைய விஷன், அவர் வந்து தேர்தல் முன்னாடியே சொன்னது என்னன்னா 1 ட்ரில்லியன் எக்கனாமி, அதாவது இந்தியாவில் யாருமே சொல்லாத ஒரு விஷயம். அதே நேரத்தில் சமூக கட்டமைப்பு, பொருளாதார வளர்ச்சி, இது எல்லாத்தையும் சேர்ந்து பேசின ஒரு தலைவராக அவர் இருந்தார். அது வந்து 2017 உருவாக்கப்பட்ட கூட்டணி 19 வெற்றி பெறுறோம், 2021 சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெறுறோம். அதுக்கப்புறம் இடையில நடந்த ஊரக உள்ளாட்சி தேர்தல், அதுக்கப்புறம் நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல், இடைத்தேர்தல்கள், அதுக்கப்புறம் வந்து நாடாளுமன்ற தேர்தல், தொடர்ச்சியாக வெற்றி. அதே நேரத்தில் 100% வெற்றி. இப்போ மோடி பார்த்தீங்கன்னா நான் 400 ஜெயிப்பேன்ட்டு 240 மைனாரிட்டி ஆட்சி அமைச்சிருக்காரு. ஆனால் நம்ம 2019 39 தொகுதி ஜெயித்தோம். ஆனால் இன்னைக்கு 40 தொகுதி ஜெயிச்சிருக்கோம். அப்படின்னா 100% வெற்றி. மக்களுக்கு தேவையான சட்டங்களையும் கொண்டு வந்திருக்கோம், திட்டங்களையும் கொண்டு வந்ததுனால மக்கள் முழுசாக, ஆமாம், வளர்ச்சியாக இருக்கிறதுனால மக்கள் முழுசாக ஆதரிக்கிறாங்க.
வளர்ச்சியில தான் இருக்கு.
ஒன்று மோடி, இந்த பக்கம் தளபதி. இப்போ தளபதியோட உயரம் எப்படி இருக்குதுன்னா, பீகாரில் எஸ்ஐஆர் ரிப்போர்ட் எடுத்தால் இங்கேருந்து தளபதி வந்து அங்கே போய் அந்த கண்டனத்தை பதிவு பண்ணிட்டு வர்றாரு. அவரோட உடல்நிலை சரியில்லாத காலகட்டத்திலையும் அதை யாரும் இங்கே மறுக்கவே கூடாது. அப்போது டீலிமிட்டேஷன் வந்தாலும் முதல் குரல் கொடுக்கறது நாம தான், இடஒதுக்கீடுக்கு பிரச்சனை வந்தாலும் முதல் குரல் கொடுக்கறது நாம தான், மாநில உரிமை இந்த ஆளுநர் பற்றி பஞ்சாயத்து வரும்போது அதுக்கு முதல் குரல் கொடுக்கறதும் நாம தான், இல்லை வரி பகிர்வு பற்றி பிரச்சனை வந்தாலும் முதல் குரல் கொடுக்கறது நாம தான், ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே ஒரு சிறுபான்மை மக்களுக்கு ஒரு பாதுகாப்புன்னு வந்தாலும் முதல் குரல் கொடுக்கறது நம்ம தான்.
சிஏஏ சட்டம் பண்ற
ஆப்ரேஷன் சிந்தூர் மாதிரியான பிரச்சனை வரும்போது இந்தியாவிலேயே முதல் ஆதரித்து பேரணி நடத்தின முதல் முதலமைச்சரும் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான். அப்போது ஒட்டுமொத்த இந்தியாவுக்கான ஒரு தலைவனாக அவர் தன்னை சிந்திச்சு செயல்படுறார். ஆனால் இந்த பக்கம் பாருங்களேன், திடீர்னு ஒரு நாள் ராத்திரி கூவத்தூர் ரெசார்ட்டில் ஒரு நபரை அந்த கட்சிக்கு பொதுச்செயலாளர் ஆகுறாங்க, அவரை முதலமைச்சர் ஆக்கிட்டாங்க. அப்புறம் யாரோ அந்த காட்சி அமைப்பில் கதையில் திரைக்கதை, யாரோ கதை எழுதுறாங்க, யாரோ திரைக்கதை எழுதுனாங்க, யாரோ வசனம் எழுதுனாங்க, யாரோ பாடல்கள் எழுதுறாங்க, யாரோ ஒருத்தர் உட்காந்து டைரக்ஷன் பண்ணுறாங்க. அப்போது ஓபிஎஸ் கேட்டால் நான் வந்து மோடி சொல்லி தான் தர்ம யுத்தத்தை நிறுத்தினேன், நான் வந்து கட்சியை இணைச்சேன் அப்படின்னு அவர் சொல்கிறார். இருக்கிற வித்யாசாகர் அன்னைக்கு ஆளுநர் அந்த வித்யாசாகர் என்ன பண்ணுறாரு, மகாராஷ்டிரா வந்து ரெண்டு பேரையும் கையை பிடிச்சி இணைச்சி வச்சுட்டு போனார்.
இல்லை, கவர்னருடைய மிக முக்கியமான ஒரு வேலை அப்படிங்கிறது வந்து அந்த வேலை தான் அப்படிங்கிறது வந்து அவர்
கைப்பிடிச்சி இணைக்கிறது தான். அதை சொல்லல, நீ அதான் சொல்லல, நீ கைப்பிடிச்சி இழுத்தியா அப்படின்ற மாதிரி இவங்க ஒரு பஞ்சாயத்து. ஸோ அந்த காலகட்டங்களில் அதுக்கப்புறம் மோடி ஒரு கற்பனையில் இருக்காரு, அமித்ஷா ஒரு கற்பனையில் இருக்காரு. சம்பந்தமே இல்லாமல் ஒரு மழை வெள்ள நிவாரணம் வந்து கேட்டால் கூட நிர்மலா சீதாராமன் பேசின டோன் யாரும் மறந்துருக்க மாட்டோம். கோயில் உண்டியலில் போடாதீங்க தட்டில் போடுன்னு சொன்ன நிர்மலா சீதாராமனை வச்சு இங்கே கட்சி வளர்த்துருவாங்களாம். அப்புறம் நம்மளெல்லாம் பார்த்தா அவங்களுக்கு எப்படி தெரியுது, இல்லை தமிழ்நாட்டு மக்களை பார்த்தா எப்படி தெரியுதுன்னு ஒரு நிமிஷம் யோசித்து பேசுகிறாங்களா இல்லை யோசிக்காமல் பேசுகிறாங்களோ தெரியல. அப்போ உங்களுடைய செயல்பாடுகள் மக்கள் பார்க்குறாங்க. இந்த பக்கம் ஒரு தலைவன் உயர்ந்து நிற்கிறாரு இந்தியாவுக்கே, இந்த பக்கம் ஒரு யாரை நிறுத்துறீங்க ஒரு நபரை 14 தோல்வியை பரிசா மக்கள் கொடுத்துருக்காங்க எடப்பாடி பழனிசாமிக்கு. 14 தோல்வியை, சாதாரண தோல்வி கிடையாது. தமிழ்நாட்டு அரசியலில் நாடாளுமன்ற தேர்தலில் ஒருத்தர் வெற்றி பெறுறாங்கன்னா சட்டமன்ற தேர்தலில் ஒருத்தர் வெற்றி பெறுவாங்க.
கவுண்டிங்ல கண் மாதிரி இருக்கீங்களே, 10 தோல்வி பழனிசாமி 14 தோல்விங்க.
இல்லை 14 தான் நான் வெளி சொல்றது, 14 தான் உண்மையான விஷயம்.
ஆமாம் ஆமாம், 14 தான்.
ஏன்னா நீங்கள் விக்கிரவாண்டியை ஒதுக்கிட்டு போனால் அது கணக்கு எப்படி இருக்காது.
ஆமாம், அது உண்மைதான்.
நீங்கள் இந்த விக்கிரவாண்டி தேர்தலில் பார்க்கும்போது அண்ணா திமுக கூட திமுக தான் ஓட்டு போட்டாங்க. அங்கே ஒரு சமூக ரீதியான வந்து ஓட்டு பிளவு பண்ணணும்னு நினைச்சு ஒரு கேண்டிடேட் போட்டாங்க, ஒரு கட்சி போட்டுச்சு.
ஆமாம்,
நான் சிலர் பேர் சொல்ல விரும்பலன்றதுக்காக சொல்றேன். அந்த கட்சி போடுது, ஆனால் அங்கே ஓட்டு போடல, அந்த சமூக ரீதியாக ஓட்டு போடலையே.
இல்லை திமுகவுக்கு ஒரு நெருக்கடி கொடுக்கணும்னு அந்த வேலையை செஞ்சாங்க.
அந்த சமூக ரீதியாக ஓட்டு போடுவாங்க நம்பி போய் நின்னுது ஒரு கேண்டிடேட், அந்த கட்சிக்கு ஓட்டு போடலை, திமுக தான் மக்கள் ஓட்டு போட்டான். அப்போ இங்கே தெளிவாக இருக்கா மக்கள், எங்களுக்கு யார் வேணும், யார் தலைவனாக இருக்கணும், இந்த மண்ணை யார் ஆளணும், இந்த தமிழ்நாட்டுக்கான ஒரு பிரச்சனை வந்தால் யார் முதல்ல குரல் கொடுப்பா அப்படின்னு மக்கள் பார்க்குறாங்கல்ல. சரி, வெறும் இது மட்டும் தான் பார்க்குறாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வளர்ச்சி பணிகள்னு ஒன்று இருக்குல்ல. இப்போது புதுமை பெண் திட்டமும் தமிழ் புதல்வன் திட்டமும் இந்தியாவில் எந்த மாநிலத்தில் இருக்குது?
காலை சிற்றுண்டி திட்டத்தை இன்னைக்கு உலகமே வியந்து பார்க்குதா இல்லையா? நீங்கள் தொழில் முதலீடு எடுத்துன்னு வர்றதுலேருந்து, சமூக நீதியிலிருந்து, இடஒதுக்கீட்டிலிருந்து வளர்ச்சி அடுத்த தலைமுறையை உருவாக்குறோம். நான் முதல்வன் திட்டத்தெல்லாம் யாரும் இங்கே நடக்காத காரியம். யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதுறதுக்கு வந்து நாம ட்ரைனிங் சென்டர் வச்சு நாம் அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து அவங்களுக்கு நாம ஸ்டைப்பன் கொடுத்து அவங்கள எல்லாரையும் அடுத்த கட்டத்துக்கு உயர்த்துறதுன்றது இந்தியாவில் எந்த மாநிலத்தில் இருக்கு? அரசாங்கம் எங்கே நடத்துது சொல்லுங்க பார்ப்போம். வாய்ப்பே கிடையாது. இங்கே இருக்கிற
அது மாதிரி கோச்சிங் சென்டருக்கு 18% டேக்ஸ் போட்டிருக்காங்க.
அதுதான் மோடியோட வேலை. மோடியோட வேலை அதானே சார். ஏழைகிட்டையும் கஷ்டப்படுறவங்கிட்டையும் புடுங்கி எடுத்துன்னு போயிட்டு அதான் நீங்கள் அம்பானிக்கு கொடுக்கணும். அவங்கள வாழ வைக்க தானே சார் கட்சி நடத்துறீங்க. நாங்கள் வெளிப்படையாக நான் கேட்குறேன் சார், ரஷ்யா கிட்ட இருந்து பேரல் பேரலாக இன்னைக்கு ஆயில் குருடாயில் வாங்கி யார் வியாபாரம் பண்ணுறா? இந்திய மக்களுக்கும் இந்திய அரசாங்கத்துக்கும் அதனால என்ன லாபம்? பேச சொல்லுங்க நிர்மலா சீதாராமன். இன்னைக்கு 50% டேரிஃப் போடுது யூஎஸ். எதுக்கு போடுது? நீ ரஷ்யா கிட்ட இருந்து குரூட் ஆயில் வாங்குற. சரி, யார் வாங்குறா? நம்ம எங்க வாங்கணும்? அப்போ நமக்கு பெட்ரோல் விலை டீசல் விலை குறையணும் இல்லை? ஏன் குறையல? அப்போ மோடி யாருக்காக ஆட்சி நடத்துறாரு? கார்பரேட்டுக்காக நீங்கள் ஆட்சி நடத்துறீங்க. பல லட்சம் கோடியை கார்பரேட்டுக்கு வாரி வாரி கொடுத்துட்டு போனீங்க.
கிட்டத்தட்ட 40 லட்சம் கோடி வரப்போகுது வரி இதெல்லாம்.
அப்போ யாரோட காசு சார்? அப்போ இங்கே கேட்க இந்த மாதிரியான மோடி எப்படி சார் தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுப்பாங்க? இன்னைக்கு உயர்கல்வியில் 72% நம்பர் 1 மாநிலமாக தமிழ்நாடு இருக்குது. எப்படி வந்தது? இந்த உயர்கல்வியில் படித்து எல்லாரும் தெளிவாக இருக்கிற யாராவது மோடி ஆதரிப்பாங்களா? மோடி கை காட்டுறவங்கள ஏற்றுப்பாங்களா? மோடின்ற ஒரு உருவம் தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு தேர்தலில் ஓப்பனாக சொன்னால், வேலூர் தேர்தலில் பிஜேபிக்காரங்க பிரச்சாரத்துக்கு வந்தாங்களா? எங்கேயாவது ஃபோட்டோ போட்டாங்களா? இதானே இங்கே நடக்குது. அதனால் மோடியோ எடப்பாடியோ தமிழ்நாட்டில் 2026 தூக்கி வீசி எறியப்படும். நீங்கள் சில விஷயங்கள் வந்து
இப்போ அது ஒரு வலுவான கூட்டணியை எடப்பாடியால் உருவாக்க முடியாதுங்கிறீங்க.
சார் அவர் ரொம்ப நாளாக சொல்கிறார் சார், நான் மெகா கூட்டணி அமைப்பேன், மெகா இந்த ஒரு நான் படத்தில் வர மாதிரி நான் அம்பானியாவே நான் அம்பானியாவேன்னு ஒரு படத்தில் ஞாயிற்று வந்து சொல்லுவாங்க பாருங்க, அதே மாதிரி சொல்லணும். நான் மெகா கூட்டணி எங்கே இருக்காங்க சார்? மெகா கூட்டணி யார் சார் நம்பி வருவா? மண்ணு குதிரை நம்ம ஆற்றுல என்ன இருக்குது சொல்லுங்க. தேர்தல் காலத்தில் வாக்களிக்கணும், எடப்பாடிக்கு வேணும். இந்த ஒரு சாதாரண, சரி நான் திமுக காரன்றது ஒரு நிமிஷம் மறந்துடுவேன் சார். நான் ஒரு சாதாரண ஒரு வாக்காளர்னா ஒரு கேள்வி கேட்குறேன், எதனால் நான் எடப்பாடிக்கு ஓட்டு போடணும்? எனக்காக குரல் கொடுக்குறியா? எனக்கு பிரச்சனை முன்னாடி வந்து நிற்கிறியா? என்ன செஞ்ச நீ இந்த 4.5 வருஷத்தில் எதிர்கட்சி தலைவராக இருந்து தமிழ்நாட்டுக்காக தமிழ்நாட்டு மக்களுக்காக ஏதாவது ஒரு இடத்துல சார், திரும்பவும் சொல்கிறேன் சார், ஆளுநராக அதிமுக ஆளுங்கட்சி, ஆளுநர் ஆய்வு செய்ய போகிறேன்னு சொல்கிறார். திமுக போய் கருப்பு கொடி காட்டுது, எதிர்கட்சியாக இருந்து
வழக்கு வாங்குறாங்க.
கைதாகுறாங்க. கரெக்டாக? இன்னைக்கு ஆளுநர் பண்ணுற அட்ராசிட்டியை எல்லாரும் பார்த்துன்னு இருக்கோம்.
ஏதாவது ஒரு இடத்துல ஆளுநர் எதிர்த்து ஒரு கண்டன அறிக்கை, ஒரு சின்ன வார்த்தை கண்டனம், ஆளுநர் RN Ravi நான் கண்டிக்கிறேன்ற வார்த்தை ஒரு இடத்துல இருக்குமா?
இல்லை, ஆளுநர் ஆதரித்து தான் ஆளுநரை வந்து அவமதிக்கிறாங்க, திமுக அரசு அவமதிக்கிறதுன்னு தான் அறிக்கை விட்டுருக்காங்க
எங்களுக்கும் RN ரவிக்கும் வாய்க்கா தகராறா சார்? இல்லை வரப்பு தகராறா? நாங்கள் ஏன் அவரை புறக்கணிக்கணும்? உன் வேலை என்ன? போஸ்ட்மேன் வேலை, கொடுக்குற பேப்பரை கையெழுத்து போடு, அதான் உன் வேலை. நீ செய்யலை என்ன பண்ணாங்க கேட்க மாட்டோமா? அந்த சுயமரியாதை கூட இல்லாமையே நாங்கள் எங்களை வளர்த்து வச்சுருக்காங்க. இங்கே எதிர்கட்சியாக இருந்தே நாங்கள் கருப்பு கொடி காட்டுறோம்னா ஆளுங்கட்சியாக என்ன பண்ணுவோம் சார்? வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு தீர்ப்பு இன்னைக்கு உச்சநீதிமன்றம் வாங்கியிருக்கிறோமா இல்லையா சார்? 30 நாளைக்குள்ளே முடிவெடுங்கன்னு சொல்கிற ஒரு தீர்ப்பு அவர் 75 வருஷம் இந்திய சுதந்திர வரலாற்றில் எங்கேயாவது இருக்கா சார்? அதை சட்ட போராட்டம் நடத்தி வாங்கினது யார் சார்? மக்கள் இதெல்லாம் பார்க்க மாட்டாங்களா சார்? நிறுத்தப்பட்ட 10 மசோதாவில் முக்கியமான மசோதா எல்லாமே கல்வி சம்மந்தப்பட்டது தானே சார். இன்றைக்கி 5 யூனிவர்சிட்டிக்கு மேலே வந்து விசி இல்லை சார். காரணம் யார்?
ஆளுநர்.
அப்புறம் கண்டித்து பேச உனக்கு துப்பு இருக்கா? எதுக்காக நான் உனக்கு ஓட்டு போடணும்?
சட்ட ரீதியாக ஒரு மூக்கணாங்கயிறை வந்து ஆளுநருக்கு போடுவது அப்படிங்கிற ஒரு வேலையில் வந்து திமுக வெற்றிகரமாக தான் இருக்குன்னு சொல்ல முடியும். குறிப்பாக உச்சநீதிமன்றத்தில் நடக்கக்கூடிய வாத பிரதிவாதங்கள் பார்த்தீங்கன்னா மாநில அரசுகளுக்கு ஆதரவாக தான் குரல்லாம் வந்துகிட்டு இருக்குது. அதையும் நம்ம கவனத்தில் எடுக்கணும். திமுக இப்படியான விஷயங்களை தான் செய்யும், மாநில சுயாட்சியை பற்றி பேசணும் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அதிமுகவினுடைய இந்த பிளவுகளுக்கு பிறகும் கூட எடப்பாடி பழனிசாமி இதற்கெல்லாம் காரணம் பாஜக தான் சொல்லிட்டு மீண்டும் வந்து அவர் அதை சொல்ல வெளியில் சொல்வதற்கு தயங்கி கொண்டிருக்கிறாரு. அதுக்கான காரணம் என்ன?
ரொம்ப சிம்பிளான ஒரு காரணம். அந்த கட்சியோட தலைவி யார்? ஊழல் செய்து சிறைக்கு சென்று விடுதலாகி அப்படியே செத்து போனதுனால அந்த அம்மா அந்த வழக்குலேருந்து விடுவிக்கப்பட்டாங்க. நிரபராதின்னு விடுவிக்கப்படலை.
கன்விக்டடு.
ஆமாம், A2 4 வருஷம் உருட்டும் போது A1 உருட்டி தானே ஆகணும் பொது வக்கீல்.
C2.
அதான இயல்பான விஷயம். அப்போது இந்த அம்மா இறக்குது, இறந்ததுனால விடுதலை ஆகுது. அந்த மாதிரியோட ஒரு கட்சியிலேருந்து வந்த நபர் இன்றைக்கி ஒரு அந்த கட்சியோட பொதுச் செயலாளர் இருக்காப்புல. A2 இருந்த சசிகலாவும் 4 வருஷம் சிறையிலேருந்து வந்த ஆள் தான் ஊழலுக்காக, அதை யாரும் மறுக்க முடியாது. இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமி ஏன் ஒட்டுமொத்த கூட்டமும் இன்றைக்கி அமைதியாக இருக்குன்னா, மக்கள் பிரதிநிதி சட்டம்னு ஒன்று இருக்குது சார். அதில் முன்னாள் அமைச்சர்கள் மேலே நடவடிக்கை எடுக்கணும்னா, சாட்ஷீட் போடணும்னா அதுக்கு ஆளுநர் ஒப்புதல் தரணும் சார். இந்த ஆளுநர் ஒப்புதல் தரதில்லை.
திமுக அரசு வந்ததுக்கு பிறகு
ஆமாம், நாங்கள் வந்து உதாரணத்துக்கு சொன்னோம்னா பாரத் டெண்டர் ஊழல்ல இருந்து, வாக்கி டாக்கி ஊழல்ல இருந்து, நிலக்கரி இறக்குமதி ஊழல்ல இருந்து, பாரத் மாலா ஊழல்ல இருந்து, அப்புறம் இந்த டெண்டர் முறைகேடு ஊழல்ல இருந்து, இப்படி பார்த்தீங்கன்னா ஒரு அரிசி இறக்குமதி ஊழல்ல இருந்து இப்படி பல ஊழல்கள் செய்து நாம் ரெய்ட் பண்ணி வெயிட் பண்ணுறோம். இந்த நிமிஷம் வரைக்கும் ஆளுநர் ஒப்புதலை தரதில்லை. இத்தனை ஊழலையும் காட்டி இடி, சிபிஐ, இன்கம் டேக்ஸ் இதை வச்சு மோடியும் அமித்ஷாவும் எடப்பாடி பழனிசாமியும் ஆட்டி படைக்கிறாங்க. இந்த தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை மாதிரி ரெண்டு இந்த பக்கம் இந்த பக்கம் தலையாட்டினே, நீ என்ன சொல்றியோ சொல்லுப்பா, நானும் தலையாட்டினே இருக்கேன்னு சொல்லிட்டு இந்த எடப்பாடி பழனிசாமி கூட்டம் ஆடிக்கினே இருக்குது.
இந்த ரீசன்ல தானே தவிர இவங்க வேற என்ன காரணத்துக்காக. ரெண்டாவது சார், சுயமரியாதைனா எடப்பாடி பழனிசாமி என்ன சார் தெரியும்? நீங்கள் நம்ம தலைவர் நடந்து வரும்போது, எடப்பாடி பழனிசாமி நடந்து வரும்போது பாருங்களேன், அந்த ரெண்டு உருவத்தை இப்படி ரெண்டு பேரும் நடந்து வராங்கன்னு பாருங்க. தலைவர் அப்படி அப்படி காலர்லாம் தூக்கி விட்டு அப்படி கெத்தாக நடந்து வருவார். இந்த பக்கம் ஒரு உருவத்தை பாருங்க, பொதுவெளியில் பேச தெரியாது, என்ன பேசுகிறேன்னு தெரியாது, என்ன பண்ணுறேன்னு தெரியாது. தன்னைத்தானே அவர் பெரிய ஆளாக நினைக்கிறது தான் பிரச்சனை. தன்னைத்தானே இன்னொரு எம்ஜிஆராகவும் இன்னொரு ஜெயலலிதாவும் நினச்சி வாழ்றதுனால தான் பிரச்சனை. நீங்கள் ஒரு கட்சிக்கு தலைவர், ஒரு எதிர்கட்சி தலைவராக செயல்பாடுன்றதை மக்கள் ஒன்று பார்ப்பாங்க. அதே நேரத்தில் விஷன், எதிர்கால சிந்தனை என்ன, அடுத்த கட்டத்தை நாம் எப்படி இந்த தமிழ்நாட்டை கட்டமைக்க போகிறோன்னு ஒன்று ஒரு விஷயம் இருக்குல்ல, அது எடப்பாடி பழனிசாமி கிட்ட என்ன சார் இருக்குது? மேடை இருக்குது, மைக் இருக்குது. இப்போ நாங்கள் ஒரு குற்றச்சாட்டு சொல்கிறோம் எடப்பாடி பழனிசாமி மேலே.
திமுக வளர்ச்சி திட்டங்களை பற்றி பேசும், வளர்ச்சி திட்டங்களை நடைமுறைப்படுத்தும். திமுக இதுவரைக்கும் செய்த திமுகவினுடைய 67லிருந்து கொண்டு வந்த சட்டங்கள் எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா மக்கள் நல சட்டங்களாக தான் இருக்கும். அதில் ஒரு சமூக நீதி பார்வை இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனால் இவற்றை பற்றி நீங்கள் சொன்ன மாதிரி எதை பற்றிலாம் எதுவுமே பேசாமல், ஆனால் தமிழ்நாட்டை மிக நீண்ட காலமாக ஆண்ட கட்சியாக அதிமுக இருக்கக்கூடிய ஒரு கொடுமையான ஒரு சூழலையும் நம்ம
இல்லை, அது ஒரு சினிமா கவர்ச்சி சார். இப்போ எம்ஜிஆருக்கு இருந்த கவர்ச்சியால் அவர் தொடர்ச்சியாக 13 வருஷம் இருந்த ஒன்று, அதுக்கப்புறம் ஜெயலலிதாவுடைய அந்த கவர்ச்சி அதுதானே தவிர, நீங்கள் இடஒதுக்கீடு வந்து சார் இப்போ திமுக தானே சார் கொண்டு வந்து, ஏதாவது ஒரு இடஒதுக்கீடு அண்ணா திமுக கொண்டு வந்து சொல்லுங்க பார்ப்போம் சார். இப்போ வன்னியர் இடஒதுக்கீடு யார் கொண்டு வரா? தலைவர் கலைஞர் தான் கொண்டு வராரு. அருந்ததி உள்ஒதுக்கீடு யார் கொண்டு வரா? தலைவர் கலைஞர் தான் கொண்டு வராரு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சிறுபான்மையினர் இடஒதுக்கீடு யார் கொண்டு வரா? தலைவர் கலைஞர் தான் கொண்டு வராரு. அப்போ இடஒதுக்கீடு இந்த கட்சி தானே சார் கொடுக்குது. அதிகப்படியான அணைகள் கட்டினது யார் சார்? தலைவர் கலைஞர் தானே சார். 47 அணைகள் சார். இன்னைக்கு ஒவ்வொரு ஊர்லையும் பள்ளிக்கூடங்கள் இருக்குது, உயர்கல்வி இருக்குது அப்படின்னா அது காரணம் யார் சார்? தலைவர் கலைஞர், திமுக, அண்ணா இல்லைன்னா இந்த மாநிலத்தோட நிலைமை என்ன சார்? இன்னைக்கு திமுக பேசுகிற, திமுக சொல்கிற ஏதாவது ஒரு விஷயம் சார், இப்போ கூட்டணின்னு கூட வச்சுக்கலாம் சார். இப்போ திமுக ஒரு பக்கம் பிஜேபியோட கூட்டணி இருந்தது, கேட்டால் நீங்கள் கூட்டணி இல்லையா அப்படின்னா இருந்தது, நாங்கள் சொல்லலை. நாங்கள் இருக்கும்போது ராமர் கோயில் வந்ததா? நாங்கள் இருக்கும்போது பொது சிவில் சட்டம் பேசப்பட்டதா? நாங்கள் இருக்கும்போது ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் பற்றி பேசப்பட்டதா?
அதையெல்லாம் பேசக்கூடாதுன்னு ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம்
அதுதான் சொல்ல வரேன். அதை உருவாக்கி இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் நீங்கள் ஒத்துக்கிட்டா கூட்டணி. உங்களை மாதிரி போய் உதய மின் திட்டத்துக்கு ஆதரிக்கிறது, உணவு பாதுகாப்பு மசோதாக்கு ஆதரிக்கிறது, சிஏஏ என்ஆர்சி என்பிஆர் சட்டத்தை ஆதரிக்கிறது, வேளாண் சட்டம், அக்னிபாத் திட்டம், முத்தலாக் சட்டம், ஆர்டிகல் 370, டெல்லி மாநில உரிமை பறிப்பு சட்டம், இன்னைக்கு ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் கொண்டு வந்து நிற்கிறீங்க. இதை பற்றிலாம் யார் பேசுகிறா? நாம தான் சார் பேசுகிறோம். அதிமுக இதெல்லாம் ஒரு நாள் ஒரு மணி நேரம் ஒரு 10 நிமிஷமாவது பேசியிருப்பாங்களா யாராவது ஒரு தலைவர்? அதில் முதல் கட்ட தலைவர், ரெண்டாம் கட்ட தலைவர் யாரா வேணா இருக்கட்டும். மனசாட்சியே இல்லாமல் பிஜேபி மாதிரி ஒரு கட்சிக்கும் மோடி மாதிரியான ஒரு நபர்களுக்கு நீங்கள் ஆதரிக்கிறீங்கன்னா அது எப்படி ஆதரிக்க முடியும்? நீங்கள் தலைவர் கலைஞர் பிஜேபியோட கூட்டணி வச்சதுக்கும் நீங்கள் கூட்டணி வைக்கிறதுக்கு எப்படி ஒரு ஒப்பீடு வரும்?
இல்லை. கடைசி வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி இந்த வழக்குகளுக்காக வாய்மூடி மௌனியாக அதுதான் அவருடைய அவருடைய கட்சியை
திடுதிப்புன்னு போய் ஜெயிலில் எப்படி சார் இருப்பார் சார்? இந்த பக்கம் தலைவனை பாருங்க சார், கல்யாணம் ஆகி ஒரே மாதத்தில் போய் சிறையில் இருக்கார் சார். எடப்பாடி பழனிசாமி போன வழக்கெல்லாம் சொல்கிறதெல்லாம் வெளியில் சொல்ல முடியாது சார். அந்த வழக்குக்காக போய் செங்கோட்டை உன்னை காப்பாற்றி, முத்துசாமி உன்னை காப்பாற்றி விட்டு இன்னைக்கு செங்கோட்டையனுக்கும் நீ துரோகத்துடைய மொத்த உருவமும் அரு உருவம்னு பார்த்தா அது எடப்பாடி பழனிசாமி. எடப்பாடி பழனிசாமி மாதிரி ஒரு துரோகியை வரலாறுலேயே நீங்கள் பார்க்க முடியாது. தன்னை உருவாக்கின செங்கோட்டையனுக்கு துரோகம், தன்னை முதலமைச்சராக்கின சசிகலாவுக்கு துரோகம், தன்னை வழிநடத்தின தினகரனுக்கு துரோகம், ஒட்டுமொத்த அதிமுகவுக்கு துரோகம், ஓட்டு போட்ட மக்களுக்கும் துரோகம் பண்ண ஒரு நபர் யாருன்னா எடப்பாடி பழனிசாமி தான். இந்த மாதிரி ஒரு துரோகியை நீங்கள் வரலாறுல பார்க்கவே முடியாது. எங்கேயாவது ஒரு இடத்துல மனசாட்சி கொடுத்துன்னு சொல்லுவாங்க பாருங்க, அந்த மனசாட்சியே இல்லாத ஒரு நபர் யாருன்னா எடப்பாடி பழனிசாமி தான். இந்த மாதிரி நபர் இங்கே தமிழ்நாட்டில் எதிர்கட்சி தலைவராக கூட இருக்கக்கூடாது. ஏன்னா எதிர்கட்சி தலைவர்ன்றது தமிழ்நாட்டில் சாதாரண பதவி கிடையாது. ஒட்டுமொத்த உரிமையும் பேசக்கூடிய ஒரு பதவி. நீங்கள் கடந்த 10 வருஷத்தில் திமுக எதிர்கட்சியாக இருக்கும்போது கொஞ்சம் சிந்திச்சு பாருங்களேன், எத்தனாயிரம் போராட்டங்கள். அந்த மாதிரி இன்னைக்கு ஒரு போராட்டம் நீ நடத்திருப்பீங்களா? நீங்கள் கேட்ட மாதிரி சுந்தரா டிராவல்ஸில் ஒரு பஸ்ஸை எடுத்துக்கின்னு வாடகைக்கு யாரை காப்பாற்ற போற? எதுக்கு காப்பாற்றணும் உன்னால சொல்ல முடியுமா?
இல்லை, தமிழகத்தை மீட்போம்ங்கிற ஒரு முழக்கம் வைக்க.
அதை தான் கேட்டேன், எதுக்கு, ஏன் அது சொல்லு. நான் என்ன சொல்றேன், வசனம் எவனோ ஒருத்தன் எழுதி கொடுத்துட்டான், கார்பரேட்டுக்காரன் எழுதி கொடுத்தான்றதுக்காக வசனம் பேசாதீங்க வந்து. அதுக்கு காரணம் சொல்ல முடியுமா உன்னால? நாங்கள் கொண்டு வந்த விடியல் பயண திட்டத்திலேருந்து, மகளிர் உரிமை தொகையிலிருந்து, இல்லம் தேடி கல்வியிலிருந்து, மக்களை தேடி மருத்துவத்திலிருந்து, இன்னுயிர் காப்போம் திட்டத்திலிருந்து, காலேஜ் திட்டத்திலிருந்து எத்தனை திட்டம் சார்? இதில் எந்த திட்டத்தை நீ மக்களுக்கு வேண்டாத திட்டம் நீ சொல்ல முடியும் உன்னால? அடுத்த தலைமுறைக்கு வேண்டாத திட்டம்னு உன்னால சொல்ல முடியுமா? என்ன பேசுறீங்க? ஒரு மைக் இருக்கு, ஒரு பொது மேடை இருக்குன்னா என்ன வேணா பேசிட்டு போவீங்களா? பேசுறதுல கொஞ்சம் நியாயம் வேணும். கொஞ்சம் மனசாட்சியோட பேசுனீங்கன்னா நீயாவது எம்எல்ஏ ஆக, இல்லை உன் தொகுதியில் நீ தோக்க வேண்டிய கட்டாயத்தில் போய் நிற்க வேண்டியிருக்கும்.
குறிப்பாக எடப்பாடி பழனிசாமியினுடைய தேர்தல் என்பது கூட்டணி அதெல்லாம் கடந்து அவருடைய தொகுதியிலே அவர் ஜெயிக்க மாட்டாங்கிற ஒரு கருத்தோட நிறைவு செஞ்சிருக்கீங்க. நன்றி.